அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை மீட்பு கழகம் இன்று கூடி தொண்டர்களின் பொறுப்பாளர்களின் கருத்தை கேட்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். ஐயா அவர்கள் டிசம்பர் 15 வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இணைப்பிற்கு கால அவகாசம் கொடுத்தார். இந்த நிமிடம் வரை 15ஆம் தேதி வரை அல்ல, 23 காலை வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரிந்தவர்கள் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை பத்திரிகை வாயிலாகவும் இந்த கடந்த கூட்டத்தின் வாயிலாகவும் தொண்டர்களின் எதிர்பார்ப்பை, ஏன் துரோகி எடப்பாடியிடம் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களின் எண்ணத்தை வெளிப்படுத்துவார்கள் என்ற எண்ணத்தோடு இதுவரை இன்று காலை வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இணைப்பை விரும்பிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் எங்களின் எதிர்காலம் ஐயா OPS அவர்கள் நம்மை இணைக்க தவறிய, இணைக்க இதுவரை செவி சாய்க்காத இதய தெய்வம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கிய கழகத்தை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாம் இனி எப்பொழுதும் ஏற்கக்கூடாது என்ற வேண்டுகோளை வைக்கிறேன். அதேபோல் இன்று காலை வரை எங்களது ஐயா அவர்கள் தொண்டர்களின் மதிப்பை அதிமுக மீது கொண்டுள்ள பற்றை வெளிப்படுத்தியும் அதிமுகவை விட்டு விலக வழி எண்ணம் இல்லாத ஒரு தூய எண்ணத்தோடு அதிமுக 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 என்று இன்று காலை வரை உறுதியோடு இருந்த எங்களது ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர்களின் எண்ணத்திற்கு எதிராக இன்று காலை வரை செயல்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இன்று ஏதோ கூட்டணியில் ஐயா அவர்கள் ஒற்றுக்கொண்டார்கள், 3 தொகுதி என்று அறிவித்திருக்கக்கூடிய தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் ஐயா அவர்களுக்கு வேண்டுகோளாக விடுக்கிறோம். எங்களிடம் கருத்துக்களை கேட்டிருக்கிறீர்கள் ஐயா. எங்கள் கருத்து, நான் மாவட்ட செயலாளர்கள் அனைவரிடமும் கீழே கலந்து பேசிய வகையில் எடப்பாடி பழனிசாமியை நாம் ஏற்கக்கூடாது.
ஐயா ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை பொறுப்பாளர்கள் எடப்பாடியை தவிர வேறு எந்த முடிவை எடுத்தாலும் நாங்கள் ஏற்று உங்கள் பின்னால் செயல்பட தயாராக இருக்கிறோம் என்ற ஒற்றை கருத்தோடு உங்களுக்கு எங்களை வழிநடத்தும் உரிமையை நாங்கள் மீண்டும் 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 வழங்கி உங்கள் பின் நாங்கள் செல்ல தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்து, மீண்டும் தவறான தகவலை எங்களை இழிவுபடுத்தும் விஷயமாக நீங்கள் ஊடகங்களும் யூடியூபர்களும் அல்லது அரசியல் விமர்சகர்களும் நீங்கள் செய்ய வேண்டாம். 23 காலை வரை எங்களது கழக விசுவாசத்தை நாங்கள் காட்டிவிட்டோம். எங்களுக்கு வேற வழி இல்லை என்ற போது ஐயாவும் இரு துணை ஒருங்கிணைப்பாளரும் என்ன முடிவெடுத்தாலும் அழுத்தி சொல்றோம், எங்க விசுவாசத்தை கட்சியை காப்பாற்றணுன்ற எண்ணத்தை இன்னைக்கு காலையில வரைக்கும் அனைவரும் நாங்கள் ஒன்று கூடி எதிர்நோக்கி இருந்தோம். எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற போது ஐயா அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளரும் எந்த முடிவை எடுக்கிறார்களோ தமிழகம் முழுவதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் அதை பின்பற்றும் பின்பற்றும் பின்பற்றும். நன்றி, வணக்கம்.